அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் காலையில் ஓதுவோம். இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பல சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அதாவது சொந்த வீடு இல்லாதவர்கள் இதனை ஓதினால் அவர்களுக்கு அல்லாஹ் சொந்த வீட்டினுடைய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குகின்றான். திருமணம் முடிக்காதவர்கள் இதனை ஓதினால் அல்லாஹ் அவர்களுக்கு தகுந்த ஜோடிகளை அல்லாஹ் அமைத்து கொடுக்கின்றான். அதே போன்று நல்ல ஒரு தொழில் இல்லாதவர் இதனை ஓதினால் அவருக்கு சிறந்த ஒரு தொழிலை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ரிலிருந்து மதியனை நோக்கி வருகிறார்கள். வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு தங்குவதற்கு இடமில்லை, ஒரு தொழில் இல்லை. அதே போன்று அவர் திருமணமும் முடித்திருக்கவில்லை. இவ்வாறு அவர் மதியனுக்கு வந்ததும் காலையை அடைந்ததும் ஒரு துஆவை ஓதினார்கள். என்ன துஆ என்றால், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்ற இந்த துஆவை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். மாலையை அடைவதற்குள் அவர் தங்குவதற்கு இடம் கிடைத்து விட்டது. அவர் திருமணமும் முடித்து விட்டார். அவருக்கு ஒரு தொழிலும் கிடைத்து விட்டது. உண்ண உணவு எல்லாவற்றையும் அல்லாஹ் அவருக்கு இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது.